Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சௌ சௌ பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சி வரணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, உளுந்தும் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்த்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினோன்னே ரெண்டு மீடியம் சைஸ் சௌச்சௌவை மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து விட்டுக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சௌ சௌ பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே சௌ சௌ பொரியல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.